நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வண்டி வாங்கின நேரம் வந்து எதுவுமே சரியில்லை, எதுவுமே ராசியா இருக்க மாட்டேங்குது, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்வாங்க.
ம்.
அதே மாதிரி வீடு, இந்த வீட்டுக்கு குடி போன நேரத்துல இருந்து எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, தப்பு தப்பா நடக்குது அப்படின்வாங்க.
ம்.
பொதுவா இந்த வண்டி, வீடு, இந்த ரெண்டு தரித்திரமும் நீங்கணும் அப்படின்னா என்ன குருஜி பண்ணணும்?
வீடு. இத்தனையும் கலந்து பவுட்ரு பொடி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாம வீடு பூரா தெளிக்கலாம், மிஷின்லலாம் தெளிக்கலாம், வாகனத்துல தெளிக்கலாம்.
ம்.
இப்படி எல்லாத்துலயும் எதுல வேணாலும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு அலம்பிடணும். இந்த வண்டி வாகனம் தரித்திரம், வீடு தரித்திரம், எல்லா விதமான தரித்திரங்களும் விலகிடும்.
ம். ஓ, இந்த ஒரு விஷயம் போதும்.
ஆம், ஒரே விஷயம் இது.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த வண்டி வாங்கின நேரம் வந்து எதுவுமே சரியில்லை, எதுவுமே ராசியா இருக்க மாட்டேங்குது, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்வாங்க.
ம்.
அதே மாதிரி வீடு, இந்த வீட்டுக்கு குடி போன நேரத்துல இருந்து எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, தப்பு தப்பா நடக்குது அப்படின்வாங்க.
ம்.
பொதுவா இந்த வண்டி, வீடு, இந்த ரெண்டு தரித்திரமும் நீங்கணும் அப்படின்னா என்ன குருஜி பண்ணணும்?
வீடு பண்ணலாம். நம்ம ஏற்கனவே இந்த சிரசு தரித்திரத்துல சொன்ன மாதிரியே சீக்கா பொடி வேணும், நல்ல சீக்கா பொடி வேணும், கெமிக்கல் இல்லாததா. சீக்கா பொடியும் வசம்பு பொடி, வசம்பு பொடி இருக்குது இல்லை, அதை அதில் கலந்துக்கணும்.
ம் ம்.
ஜவ்வாது கொஞ்சம் கலந்துக்கணும். இந்த மூணுமே அதில் சொல்லியிருப்பேன், சிரசுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா, சொல்லிருப்பீங்க சிரஸ்.
அதில் இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி கலந்துக்கணும்.
எந்த மஞ்சள்?
நம்ம இப்போ பொதுவாக மஞ்சள் தூள் இருக்குல்ல, குழம்புக்கு பயன்படுத்துகிறோமே, அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சம் கலந்துக்கணும்.
ஆ. ம்.
அது போக இந்த வெண்கடுகு பொடின்னு சொல்லிட்டு வெண்கடுகுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த வெண்கடுகுடைய தூள் கிடைச்சாலும் சரி, அப்படின்னா அந்த வெண்கடுகை வாங்கி நம்ம தூள் பண்ணிக்கலாம், அது கடுகு தானே அது, அதையும் இதில் கலந்துக்கணும். இத்தனையும் கலந்து பவுட்ரு பொடி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாம கொஞ்சம் பன்னீரை ஊற்றி தண்ணியில் கலந்துக்கணும்.
ம்.
கலந்து வீடு பூரா தெளிக்கலாம், மிஷின்லலாம் தெளிக்கலாம், வாகனத்தில் தெளிக்கலாம்.
ம்.
இப்படி எல்லாத்துலேயும் எதில் வேணாலும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு அலம்பிடணும். இப்போ வீடு பூரா தெளிச்சோம்னா வீட்டை வந்து தொடச்சி விட்டுடணும்.
ஓ.
அப்புறம் இது தெளிச்சதை நிறுத்தக்கூடாது, ஏன்னா சீக்கா கலந்துருக்கணும்.
ம்.
அதனால செகண்டாக அதை வந்து தண்ணி போட்டு தொடச்சிடணும்.
ம்.
சாமி ரூமு, பெட்ரூமு, அப்புறம் மிஷின். இப்போ வண்டினா வண்டி வந்து சரியாக ஓடலை அப்படின்னா வண்டிகளுக்கெல்லாம் தெளிச்சுட்டு வண்டி அலம்பிடணும்.
ம். ம். ம்.
மிஷின்னா மிஷின்லலாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினை திரும்பி நல்ல தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துடணும். ஏன்னா சீக்கா இருக்கும்போது அப்படியே விடக்கூடாது, சீக்கா வந்து அப்படியே விடக்கூடாது.
ம்.
அதான் சீக்கா, நம்ம ஏற்கனவே தலைக்கு போடுற சீயக்காய், வசம்பு பொடி, ஜவ்வாது, இந்த மூணுமே ஜென்ரலாக சொல்லியிருக்கோம் நம்ம. அதோட என்னென்னு சொன்னால் மஞ்சத்தூளை சேர்க்கணும், வெண்கடுகை சேர்க்கலாம்.
மஞ்சள். ம். அது தூளாவே.
ஆமாம், ஆனால் பன்னீர் அதுக்கு தண்ணி ஆகும்போது பன்னீரையும் ஊற்றிடணும்.
ம்.
பன்னீரில் தண்ணீரை ஊற்றி இது நல்லா தண்ணியாக கரைச்சி பூரா தெளித்து விட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுற வேண்டியதான்.
கரைச்சி. ஓ, சூப்பர்.
தொடச்சிட்டாலுமே இந்த வண்டி வாகனம் தரித்திரம், வீடு தரித்திரம், எல்லா விதமான தரித்திரங்களும் விலகிடும்.
ம். ஓ, இந்த ஒரு விஷயம் போதும்.
ஆம், ஒரே விஷயம் இது. சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பம் பண்ணிக்கணும், ஒரே தடவையில் பண்ண முடியாது. ஒரு அப்பப்போ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் 15 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி பண்ணோம்னா தரித்திரங்கள் விலகிடும்.
ம். கண்டிப்பா இது போனாலே வந்து எல்லா நல்ல விஷயமும் நம்மள தேடி வரும் இல்லையா குருஜி?
நடக்கும், நடக்கும். ஆமா.
ரொம்ப அருமையான பதிவு குருஜி. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.